Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். bjp தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் 3 மாநில தலைவர்கள் 3 சுற்றுப்பயணம் போனாங்க. இப்போ கடைசியாக நயினார் நாகேந்திரன் அவங்க சுற்றுப்பயணம் போனாங்க. இதோட அவுட்கம் என்ன, எதுக்காக சுற்றுப்பயணம் போனாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்ற விஷயத்தை குறித்து தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த சுற்றுப்பயணம் அவர் போயிட்டு வந்தப்ப ஏதாவது மாற்று கருத்து இருக்கா மக்களுக்கு, திமுக எதிரான மாற்று கருத்து உருவாயிருக்கா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். எல் முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருந்தப்ப வேல் யாத்திரை அப்படின்ற ஒரு யாத்திரை போனாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டம் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆபாசமாக பேசியிருந்தாங்க. கந்த சஷ்டி கவசம் அப்படின்ட்டு நம்ம பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷமா அந்த மாதிரிலாம் படிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த டிவியில் வந்து கந்த சஷ்டி கவசம் எப்போ போட ஆரம்பிச்சாங்களோ அப்போ தான் படிக்கிறத விட்டுட்டாங்க. டிவியில் ஒரு 6 மணி ஆனால் மெகா டிவியில் போடுவாங்க, சன் டிவியில் போடுவாங்க கந்த சஷ்டி கவசம், நம்ம அதை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி கவசம் புக்கை வச்சு ஒரு 6 மணிக்கு படிப்பாங்க, காலையில் படிப்பாங்க பெண்கள்லாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் படிக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசத்தை, முருகருக்கு நம்ம வேண்டி படிக்கக்கூடிய அந்த கந்த சஷ்டி கவசத்தை ரொம்பவே ஆபாசமாக சித்தரிச்சு பேசியிருந்தாங்க கருப்பர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எதிர்த்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் bjp யோட பிரச்சாரமும் பார்த்தீங்கன்னா வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரை திரு எல்முருகன் அவர்கள் செஞ்சாங்க. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறம் என் மண் என் மக்கள் அப்படின்ற ஒரு யாத்திரை ஒன்று போனாங்க. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அவர் அந்த யாத்திரை போகும்போது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி வித்தியாசமான விஷயங்கள் பார்த்தாங்க, narendra modi அவங்களுக்கு ஆதரவான விஷயம் எந்தெந்த இடத்துல மக்கள் வந்து ரொம்ப அடிமட்டத்தில் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து குறித்து ஒரு புக் எழுதியிருப்பார். என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாங்க annamalai அவர்கள். அந்த புக்கை நீங்க ஃப்ரீயா இருக்கீங்கன்னா வாங்கி படிங்க, கண்டிப்பா நிறைய விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த புக்ல இருக்கும். தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படின்ற ஒரு சுற்றுப்பயணத்தை நயினார் நாகேந்திரன் அவங்க செஞ்சாங்க. annamalai அவர்கள் செஞ்சது பார்த்தீங்கன்னா 234 தொகுதிகளுக்கும் போனாங்க. இந்தியாவிலே செஞ்ச இந்த அரசியல்வாதிகளாக செஞ்ச ஒரு பெரிய யாத்திரையில annamalai அவர்களோட யாத்திரையும் ஒரு டாப் 10 ஒரு டாப் 5 பொசிஷன் வச்சீங்கன்னா annamalai அவர்களோட யாத்திரையும் கண்டிப்பா அந்த இடத்துல வந்து பிடிக்கும். வைகோ அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாத்திரைலாம் பண்ணாங்க. அவங்களோட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த யாத்திரை யார் அப்படி யார் நிறைய பண்ணாங்க, யார் வந்து ரொம்ப தூரம் நடந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா annamalai வருவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அவர் மாநில தலைவராக இருந்தப்ப நிறைய ஸ்டேட்ஸ்ல எலெக்ஷன்ல நடந்தது. அந்த சுற்றுப்பயணத்தை ஒரு நாள் 2 நாள் நிறுத்தி வச்சுட்டு சுற்றுப்பயணம் சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் சுற்றுப்பயணம் அப்படி இப்படின்னு கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மீட்டிங்ஸ், எலெக்ஷன்ஸ் மற்ற மாநிலங்கள்ல தமிழக மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, தமிழ் பேசுற மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துலலாம் போயிட்டு குஜராத்தோட எலெக்ஷன் அந்த டயத்துல வந்தது. அந்த இடத்துல போயிட்டு சுழன்ற சுழன்ற annamalai அவர்கள் வேலை செஞ்சாங்க. 2024 எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்குனாங்க. என்னோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க தான் annamalai அவங்களோட அந்த பிஏ டீம்ல இருக்காங்க. அவங்க வீட்டுலாம் பேசுவோம் வந்து ஏன்னா 2 மணி நேரம் தான் தூங்குறாரு, 3 மணி நேரம் தான் தூங்குறாங்க, என்ன தூங்க விட மாட்டாரு அவரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான அந்த எலெக்ஷன் பணிகள்லாம் அவர் செஞ்சாரு. அதன் பிறகு நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய சுற்றுப்பயணத்துடைய நோக்கமே என்ன அப்படின்னா தமிழகத்துல இந்த டாஸ்மாக்னால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இளம் விதவைகள்லாம் உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் தான் 2021 தேர்தல் முன்னாடிலாம் பேசினாங்க. மது ஒழிப்பு செய்வோம், திமுக பிரதிநிதிகள்லாம் வச்சிருக்கக்கூடிய மது ஆலைகளை மூடுவோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொன்னாங்க. 10, 12, 13 கிட்ட வந்து ஒரு ஆலைகள்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உன்னை தவிர மீதி எல்லாமே திமுக காரங்க தான் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் ஆவடிக்குமார் அவர்கள் நம்ம சேனலுக்கு வந்து பேசினப்ப சொன்னாங்க. அந்த ஆலைகள்லாம் இப்ப மூணு நாள்லாம் சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது, இன்னும் அதை புதுசாலாம் திறந்துட்டு இருக்காங்க, புதுசாலாம் திறக்க போறாங்க அப்படின்ற விஷயம்லாம் சோசியல் மீடியால இருக்கு. எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ 50க்கும் மேற்பட்ட இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
அந்த எல்லா பிரச்சாரம் செய்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் குறித்து பேசினாங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆஃபீஸ் இருக்கக்கூடிய இந்த வேலைச்சேரியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வெட்டுக்குத்து சம்பவம் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதை விசாரிக்கும் வந்து போதைப் பொருள் அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த போதைப் பொருள்னால கிரைம்ஸ்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம rajavel nagarajan சார் அவங்களோட ஒரு உரையாடல் செஞ்சோம். அந்த உரையாடலில் அவர் கடைசியாக பதிவு பண்ணது, ஒரு மீடியா கம்பெனியோட ஓனராக இருக்காரு. அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, எனக்கெல்லாம் இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசுவோம் வந்து என்ன பேசிப்பேன்னா, யோ இன்னும் ஒரு 3 மாசம் இருக்கு, எலெக்ஷன் டைம் இருக்கு, இந்த ஆட்சி போற வரைக்கும் லாரிக்காரனே வந்து உங்க வண்டி அடிச்சிட்டா கூட நீங்க போயிட்டு அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க, அவங்கள என்ன போதையில யார் என்ன நேரத்தில் இருக்க மாட்டாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. முதல்லலாம் யாராவது இடிச்சாங்க அப்படின்னா பேச்சு தான் வரும், இப்பெல்லாம் போதையில வீச்சு மட்டும் தான் வருது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மீடியா கம்பெனியோட ஓனர் இந்த வார்த்தைகளை குறிப்பிட்டாங்க. அது நம்ம வீடியோஸ்லேயே வந்திருக்கு, நீங்க போய் பாருங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த லா அண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதன் பிறகு 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை திமுக அரசாங்கம் கொடுத்தாங்க. 2021 எலெக்ஷன் நடக்க வந்து வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அப்பயும் கனிமொழி அவர்கள் தான் போயிட்டு இந்த வாக்குறுதிகள் பட்டியலை உருவாக்குறதுக்கான அந்த குழுவோட தலைவராக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்காங்க. அதுல 10% நிறைவேற்றினாங்களான்னு சொல்லி தெரியல. சேமிப்பு கிடங்கெல்லாம் உருவாக்குவாங்க. இப்போ 2025 நம்ம என்ன ஆச்சு அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி எந்தெந்த மாவட்டத்துக்கு போறாரோ இந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நிறைவேற்றினாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தெல்லாம் லோக்கல்ல போயிட்டு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணாரே அந்த இடத்துலலாம் மக்களோட மனநிலை மாறுச்சான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம சேனல்ல வாக்ஸ் பாப்பே எடுத்துருப்போம். மக்களுடைய மைக் அவங்க கிட்ட கொடுத்து கேள்விகள் கேட்போம். இந்த மாதிரி யார் கூட்டு வாக்களிக்க போறீங்க, என்ன மனநிலை இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த வாக்ஸ் பாப் அப்படின்றது பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம். அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் நயினார் நாகேந்திரன் அவங்க அந்த சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு இந்த வாக்ஸ் பாப் கேட்கும் வந்து மக்களோட மனநிலை அப்படின்றது திமுக இந்த அளவுக்கு நம்ம விஷயங்கள் செஞ்சிருக்காங்களா, இந்த அளவுக்கு ரொம்ப சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்ற விஷயங்களா குறித்து வரப்போற எலெக்ஷன்ல நாங்கள் இபிஎஸ் அவர்கள் தான் நாங்கள் ஓட்டு வாக்களிக்க போறோம், NDA கூட்டணிக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போறோம் அப்படின்ற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில மாறி இருக்கு அப்படின்றது நம்ம சேனல்ல வாக்ஸ் பாப் நிறைய இருக்கு, ஷார்ட்ஸ்லயும் நிறைய போட்டிருக்கோம். நீங்க போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நயினார் நாகேந்திரன் அவங்க போயிட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வெறும் பேசுறதுல மட்டும் கிடையாது, லோக்கல்ல இருக்கக்கூடிய டீ கடையில போயிட்டு அங்க ஒரு இன்டராக்ஷன் பண்றது, அங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரேலி இல்லாம பீப்புள்ஸ் மூவ்மெண்ட், அதாவது மக்களுடைய ஒரு மூவ்மெண்ட்டாக தான் நிறைய நயினார் நாகேந்திரன் அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய இந்த சுற்றுப்பயணம் குறித்தும், annamalai அவர்களோட சுற்றுப்பயணம் குறித்தும், எல்முருகன் அவங்களோட சுற்றுப்பயணம் குறித்தும் உங்களோட பார்வையை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த 3 பேர்ல யாரோட சுற்றுப்பயணம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படியும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களோட ஹைலைட் பாயிண்ட்டையும் உங்களுக்கு என்ன அதுல ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படியும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.